அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பிலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி அறுபத்தி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நூற்றி அறுபத்தாறு நாட்களாக எப்படி தாக்கு பிடிக்கிறார்கள் என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, இப்பொழுது நேரடியாக களத்தில் ஒரு யுத்த களத்தில் நடப்பது போல இஸ்ரேல் என்ற பெரிய நாட்டுக்கும் அல் காசம் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஹமாஸுடைய படைப்பிரிவுக்கும் தெரு தெருவாக சண்டை நடக்கிறது. நேரடியான தாக்குதல். ஒன்று அல் சிஃபா ஹாஸ்பிட்டல். அல் சிஃபா மருத்துவமனையை அவர்கள் நாற்பது முறை குண்டு போட்டு தாக்கியிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரே அடியாக அதில் இருக்கின்ற அத்தனை பேரையும் கொலை செய்வதுதான் எங்களுடைய திட்டம் என்று பகிரங்கமாக அறிவித்து அதனை சூழ்ந்து தாங்கிகளை நிறுத்தி படைகளை இறக்கி கபலீகரங்களை தொடங்கினார்கள். மூன்று நாட்களாக அல் சிஃபா ஹாஸ்பிட்டலில் களமிறங்கிய ஹமாஸ் போராளிகள் இஸ்ரவேலர்களை விரட்டி விரட்டி அடித்திருக்கிறார்கள். பல டேங்குகளை, இன்னும் மெர்காவா டேங்கு சிஃபா ஹாஸ்பிட்டல் பக்கத்திலேயே இருந்திருக்கிறது, அவற்றையும் அழித்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவமும் பொது ஊடகங்களும் ஒத்துக்கின்ற ஒத்துக்கொள்ளுகின்ற அளவு என்னவென்று சொன்னால், இரநூத்தி ஐம்பத்தொம்பது பேர் நேற்று மட்டும், ஐநூற்றி தொண்ணூத்தோரு பேர் இந்த மூன்று நாட்களிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸுடைய போராளிகளில் மூன்று பேரை நாங்கள் அழித்து விட்டோம், அதில் அவர்கள் முக்கியமானவர்கள் என்று மூன்று பேருக்கு பெயரையும் போட்டார்கள். ஆனால் இஸ்ரேலிய மீடியாவாக இருந்தாலும் சரி, பொது ஊடகங்களாக இருந்தாலும் சரி, யாரும் அவர்கள் மூணு பேர் இறந்ததை காட்டவும் இல்லை, கன்ஃபார்ம் பண்ணவும் இல்லை, உறுதிப்படுத்தவும் இல்லை. ஆக இழப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது, இருந்திருக்கும். அதை இவர்களுக்கு சரியாக அடையாளப்படுத்த முடியவில்லை என்று வேண்டுமானால் ஒரு நியாயமான கருத்துக்காக சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் சண்டை மிகவும் உக்கிரமாக நடக்கிறது. இப்பொழுது விலகு விழக்கூடிய சிஃபா ஹாஸ்பிட்டலை சுற்றி விழக்கூடிய இஸ்ரேலிய பிணங்களை பொறுக்குவதற்கு அனுமதி அளிப்பதில்லை. பொறுக்க வருபவர்களையும் ரிலீஃப் வேகன்களையும் அடிக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் பிணங்களை எடுக்க வாரார்களா, இல்லையில் சிலரை பிணமாக வீழ்த்த வாருகிறார்களா என்பது அங்கே சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது. அதே போல் அல் கராரா சிட்டி நேற்று பயங்கரமாக சண்டைக்கு வந்திருக்கிறது. அதற்கு முன் ஒரு முக்கியமான தகவல் என்னவென்று சொன்னால், இந்த அல்சிஃபா மருத்துவமனையில் நாற்பத்தி ஒன்றாவது ஆர்ம்டு ஆர்மர்டு சீஃப் கமாண்டர் ஹேவான் என்பவரை நேற்று ஹமாஸ் போராளிகள் வீழ்த்தியிருக்கிறார்கள். அவருக்கு கீழே கமாண்டை கீழே இருந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். நேற்று அப்போ இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று என்பது மிக குறைவாகவே தெரிகிறது. ஏனென்று சொன்னால் இவர்களெல்லாம் கொத்து கொத்தாக விழுந்திருக்கிறார்கள். அதே போல் அம்ஜத் ஹதாத் என்ற இடத்தில் பதினோரு இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை இழத்து அழித்திருக்கிறார்கள். அதன் பிறகு நுசிரத் கேம்ப் என்ற இடத்தை, அதாவது அது ஒரு அகதிகள் முகாம், அதை திரும்ப திரும்ப குண்டு போட்டு கொண்டே இருந்தார்கள். நேற்று போராளிகள் குழு அங்கே வந்து விட்டார்கள். அங்கே இருக்கின்ற இஸ்ரவேலர்கள் அழித்திருக்கிறார்கள். சண்டை பயங்கரமாக நடந்திருக்கிறது. அப்போ அம்ஜத் ஹராத் என்பது இதுவும் கான் யூனிஸுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடம். அதே அதே போல் நுஸ்ரத் கேம்ப் என்பதும் அந்த பகுதியிலே உள்ளதுதான். அதையும் மிகவும் உக்கிரமாக தாக்கியிருக்கிறார்கள். ஆக அடுத்து இன்னொரு யுத்த களம் என்னவென்று சொன்னால் Al Karara city, north of Khan Younis. Khan யூனிஸுக்கு வடக்கு பகுதியான அல் கராரா என்ற இதில் பயங்கரமான சண்டை நடந்திருக்கிறது. ஒன்பது இஸ்ரேலிய இராணுவ வீரர்களை அழித்ததாக ஹமாஸ் போராளிகள் அறிவித்திருக்கிறார்கள். இதை இஸ்ரேலிய ஊடகங்களும் ஒத்துக்கொள்கின்றன. அதே போல பிஐஜே என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாத், நாங்களும் சும்மா இருக்கவில்லை என்பதாக இஸ்ரேலுடைய ஒரு டா வெஹிக்கிளை டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க. இப்போ அடுத்தால ஒரு மூணு நாள் வரைக்கும் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் இவர்கள் ஒரு அதிரடி தாக்குதலை நடத்துவதற்கு முன்னால் வரைக்கும் அல் சஹ்ரா என்ற இடம்தான் இவர்கள் அங்கேதான் எல்லாம் இருக்கிறார்கள், அங்கே நாங்கள் புகுந்து எல்லாத்தையும் எடுத்து விடுவோம் என்று போனார்கள். அங்கேயும் நேற்று பயங்கரமான யுத்தம் நடந்திருக்கிறது. அதில் எத்தனை பேர் இறந்தார்கள் என்ற செய்தியை ரெண்டு பக்கமும் சொல்லவில்லை. அங்கும் பல டேங்குகளை நாங்கள் அழித்தோம் என்று மட்டும் ட்ரூப் கேரியர் டெஸ்ட்ராய்டு ஒரு நூறு பேர் என்று ஒரு கணக்கை மற்றவர்கள் சொல்கிறார்கள். ஹமாஸ் இதை கிளைம் பண்ணலை, இஸ்ரேல் மீடியாவும் இதை வந்து உறுதி செய்யவில்லை. பொது வாகன ஜேர்னலிஸ்டுகள் இப்படி அங்கே நடந்த இந்த ட்ரூப் கேரியர்லேயே ரெண்டு மூணு ட்ரூப் கேரியர் ஆனனால அப்படி நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த பூபி ட்ராப்பும்பாங்கள, அது மாதிரி கான் யூனிஸு பக்கத்தில் அந்த அல் ஹராரா பக்கத்தில் இந்த டனல்ஸ் மாதிரி தெரிஞ்சிருக்கு. இஸ்ரேலிய ஃபோர்ஸஸ்லாம் உள்ளே போயிருக்கு, ப்ளோ பண்ணிட்டானோ. வழக்கமான பாணி தான் அது. இப்போ அதை ஒரு ட்ராப்பாகவே இந்த டனல்ஸ் எல்லாம் கெட்டும்போது, சுரங்கப்பாதைகளை கெட்டும்போதே அவர்கள் எதிரிகளுக்கென சிலவற்றை காட்டுவதற்காக, சில முகங்களை காட்டுவதற்காக, அதை பார்த்தோன்னா சின்னதாக தெரியுது, உள்ளே போனால் பெருசாக இருக்குன்னு உள்ளே இறங்குறாங்க. இறங்கி இவங்க ஃபுல்லாக போன பிறகு டக்குன்னு தட்டி விட்டுறாங்க. அதுவும் நடந்துருக்கு. அப்போது நேற்று நிறைய நாலஞ்சு தளங்களில் நேரடி யுத்தம். அகதிகள் முகாமில் வந்தால் கூட இப்போ நாங்கள் விடமாட்டேன்னு போராளிகள் இறங்கி பயங்கரமாக தாக்குறாங்க. அதை வந்து சிஃபா ஹாஸ்பிட்டல் சுற்றி நடக்கக்கூடிய சண்டைகள் எல்லாம் வீடியோ வந்துருக்கு. வீடியோ எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அங்கே அவகாசம் இருக்குது என்று நமக்கு தெரிகிறது. அடுத்தால இஸ்ரேலு இதுக்கெல்லாம் என்ன செய்யுது? விரக்தி வயப்பட்டு காசா பகுதி முழுவதும் திரும்பியும் குண்டு, திரும்பியும் வான்வழி தாக்குதல். அவர்களோட படைகளுக்கு பாதுகாப்பு அது என்று நினைக்கிறார்கள். இவர்கள் மரணத்தை கொஞ்சம் கூட வகவைக்காமல் சண்டையை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக ஒரு உலக மகா யுத்தத்தை போல காசா பகுதிக்குள் யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது ஒரு சின்ன கார்பரேஷன் அல்லது ஒரு ஒரு சின்ன பகுதி தான், முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பகுதி தான், ஸ்கொயர் கிலோமீட்டர் பகுதி தான் என்று இது இல்லாமல் பல படங்கு தளங்களில் பயங்கரமாக படையை இறக்கி சண்டை போடுகிறார்கள். இப்போ சண்டை போட மாட்டேன்னு இருந்தவனெல்லாம் பிடிச்சி உள்ளே கொண்டு வந்து சண்டை போட வைக்கிறார்கள். அவர்கள் ஏன் சாவுறன்னு என தெரியாமல் செத்து கொண்டு இருக்கிறார்கள். இதை ஒத்துக்கொள்கிற ஒரே ஆள் யோவ் கேலண்ட் என்பவர் தான். அவர் உடனே இந்த பிணக்குவியல்களை பார்த்து பதறிட்டு அமெரிக்கா கிளம்பிட்டார். இப்போ அமெரிக்காவுக்கு நிறைய பேர் கிளம்பி போகிறான். இஸ்ரேலு நத்த நத்தியானுகுவே, இஸ்ரேலு பிரைம் மினிஸ்டர் நத்தியானுகுவே ஒரு டீம் அனுப்பியிருக்கார். அவங்க போய் அமெரிக்காவில் உள்ள செனட்டர்களை எல்லாம் சந்தித்து அவர்களுக்கு விளக்கம் சொல்லுவார்களாம். ரஃபாவை நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எப்படி உணவுப் பொருட்களை அனுப்பிக்கிட்டு அங்கே உள்ளவங்கள உணவு வாங்க முடியாமல் தாக்க போகிறோங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க போல தெரியுது. அமெரிக்காவை கன்வின்ஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நீ ஒரு நிமிஷம் கூட அமெரிக்கா இல்லாமல் இருக்க மாட்ட. அன்னைக்கு வெப் பணத்தையும் ஆயுதங்களையும் வாங்கிட்டு இருந்த, இப்போ ஆள் அனுப்பி ஒவ்வொரு மூவுக்கும் அவங்கள நீ வந்து கன்வின்ஸ் திருப்திப்படுத்த வேண்டியது இருக்கிறது. அவர்களிடம் நாங்கள் நிச்சயமாக வெல்லுவோம் என சொல்ல வேண்டியது இருக்கிறது. அதே போல் இந்த டனல்ஸ் பிரீச் சொன்னல, அதில் ஹெலிகாப்டர்கள் உடனே வந்து அந்த பிணங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு, இது அல்சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ள இல்லை, Al Karara city north of Khan Younis, கான்யூனுஸுக்கு வடக்கு பகுதியில் உள்ள கராராவில் விழுந்த விழுந்த பிணங்கள். அப்போ ச சண்டை உக்கிரமாக இருக்கு. ஹமாஸ் போராளிகளை இவர்கள் எதுவும் செய்ய முடியாததால் என்ன செய்கிறாங்க, அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை போடுகிறார்கள். நேத்தோட முப்பத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்பாவிகள். எழுபத்தி நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இனிமே மிகப்பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்கள். ஹிஸ்புல்லா நேற்று பயங்கரமான தாக்குதலை நடத்தி பல இடங்களை அவிம் மெல்டாக் முல்தா என்ற இட ரெண்டு இடங்கள்லையும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் வந்து குவியும் போது அவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அதில் நிறைய பேர் போய் சேர்ந்திருக்காங்க. அதுக்கு அதில் ரெண்டு சீனியர் ஆஃபீஸர் இறந்ததை மட்டும் இஸ்ரேலி மீடியா ஒத்துக்கொள்கிறது. இதில் என்னன்னா, அந்த ஹிஸ்புல்லா தாக்குதலெல்லாம் விட ரொம்ப இதாக இருக்கிறது ஹெப்ரானில் நேற்று நடந்த ஒரு பெரிய சம்பவம். அது என்னன்னா, சின்பெத்துங்கிறது இஸ்ரேலியனுடைய உளவுத்துறை. இந்த உளவுத்துறை வந்து உளவு பார்த்து சொல்லித்தான் டேங்குகளை கொண்டு வர்றதும் வான்வெளியில் இருந்து தக்கு த தப்பிக்கிறது. இது வெஸ்ட் பேங்க் சைடாகும் ஹெப்ரான். ஹெப்ரானில் இந்த போராளிகள் குழு காசு அல் காசம் பிரிகேட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டேன்னு இஸ்ரேலிய இராணுவ நோக்கர்களை ஒத்துக்கொள்கிறார்கள். அந்த ஹெப்ரானில் அப்படியே அந்த இவங்களை ஆள் இருக்க மாதிரி கூட்டி கொஞ்சம் தூரம் பெத்லஹேமுக்கு பக்கத்தில் ஒரு சிட்டிக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கஸ் எஸ்டினுங்கிற நார்த் ஆஃப் ஹெப்ரான் இந்த பெத்லஹேமுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து அங்கே வச்சு போட்டு தள்ளிட்டாங்க. இஸ்ரேலிய உளவுத்துறைக்கே இதுதான் கதி நேற்று. அப்போ வெஸ்ட் பேங்க்லேயே ஒரு பெரிய யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஹிஸ்புல்லா தாக்குதல்கள் எப்படி துல்லியமாக நம்மளுடைய உளவு இதையும் சேட்டலைட்டு கம்யூனிகேஷன் ஏரியாக்களையும் தாக்குதுன்னு இஸ்ரேல் ஒரு ஆய்வை நடத்தி கொண்டு இருக்கிறது. ஆனால் நேற்று அங்கேயும் ஹிஸ்புல்லா உள்ளாலே லெபனானுக்கு உள்ளாலேயும் நிறைய ரெய்டுகளை இஸ்ரேல் இது நடத்தி இருக்கிறது. நம்ம இங்கே நிறைய பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்ன உடனே எங்கள் காசா பகுதியில் நிறைய பேர் இறந்துட்டாங்க, ஹிஸ்புல்லா வந்து நிறைய பகுதிகளை நமக்கு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டு அவிமில்தா பகுதியில் ஒரு முந்நூறு பேரை கொன்னுட்டான். இந்த செய்தி வரவே அவர்களும் ஒரு முந்நூறு ஹிஸ்புல்லா போர் வீரர்களை அல்லது முஸ்லிம் இஸ்லாமிய ரெசிஸ்டன்ஸை சார்ந்தவர்களை நாங்கள் கொலை செய்திருக்கிறோம் என்று அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இவன் இந்த முந்நூறு சரியா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஹிஸ்புல்லாவும் ஒத்துக்கொள்கிறது. இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் மேற்பட்ட ஹிஸ்புல்லாவினுடைய போர் வீரர்கள் இறந்திருக்கிறார்கள் இந்த தாக்குதல்களில் என்று சொல்லியிருக்கிறது. நேற்று ருவைத் அல் ஆலம் என்ற இடத்திலும் சிப்தீன் சைட்லையும் ஹிஸ்புல்லா பயங்கரமாக தாக்கியிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கில் இவ ஆரம்பிச்சிட்டானா ஒரு இஸ்ரேலிய இராணுவம் இவன் சொல்லியிருக்கான், என்னப்பா வெஸ்ட் பேங்கு ஹெர்பன் ஜென்னின்னு எல்லா இடமும் தாக்குறாங்க, நார்தன் காசால தாக்குறாங்க, நார்தன் இஸ்ரேலில் தாக்குறாங்க என்று சொல்லி இப்போ நத்தியான்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கார். தோல்வியை வேற ஒரு விதத்தில் ஒத்துக்கிட்டு இருக்கார். எப்படின்னா, காசாவை சுற்றி உள்ள அந்த என்கிளேவ், நான் அங்கே வந்து கடலை தோண்ட போகிறேன், பெரிய கோட்டை ஒன்று அமைக்க போகிறேன், அங்கே ரொம்ப எளிதாக காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகள் ஒரு அக்டோபர் ஏழை இன்னும் நடத்த முடியாமல் தடுக்க போகிறேன்னு சொன்னவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ஆர்டர் போட்டிருக்கார். அந்த காசா என்கிளேவில் உள்ளவங்களும் எவாக்குவேட் பண்ணி போயிடணும், வெளியில் போயிடணும், எவாக்குவேஷன் ஆர்டர்னு அதை சொல்லாங்க. அதே மாதிரி நார்தன் ஃப்ரண்ட்டுன்னு சொல்லக்கூடிய லெபனான் பார்டரில் உள்ளவங்களும் எல்லாரும் கிளம்பி வந்துருங்க. Is del del அவிவுக்கு எத்தனை பேரடா இப்படி நீ வந்து அங்கே அலைக்கழிக்க விடுவ? அங்கே வந்து இப்போ ஹோட்டலில் ஏ ஏற்ற மாட்டேன்டான், ஏன்னா நீ பணம் கட்ட மாட்டேன்ட்ட. அங்கே அது சண்டை, அங்கே தெரு முழுவதும் ஊர்வலம் நடக்கு. இன்னும் தோல்வியை இன்னொரு விதத்தில் எப்படி ஒத்துக்கிட்டு இருக்காருன்னா, இந்த வருடம் உங்களுக்கெல்லாம் ஸ்கூல் கிடையாது. எங்க லெபனானுடைய பார்டரை நார்தன் இஸ்ரேலுக்கும் நான் காசா பகுதியினுடைய என்கிளேவில் உள்ளவங்க அவங்க ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டரை விஸ்தீரணப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை வந்து ஹமாஸ் சொல்லுது, இஸ்ரேல் இது வரைக்கும் ஒத்துக்கிடலை. ஆனால் ஒரு கோபத்தில் தாக்கியதை பார்க்கும்போது இதெல்லாம் உண்மைன்னு தெரியுது. இப்போ அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் ஸ்கூல் கிடையாது, இந்த வருஷத்துக்குள்ள ஸ்கூலு நடத்த மாதிரி இல்லை அப்படின்றீங்க. எல்லாரையும் வாழ வைக்கிறேன், நீங்கள் மனம் போல் வாழலாம், எதிரியோட நிலத்தை எப்படி முஸ்லீம்களோட இடத்தை எப்படி வேணாலும் அபகரிக்கலாம், நீங்கள் வாழலாம் என்று அழைத்து வந்தவன் இப்பொழுது உங்களுக்கு பள்ளிக்கூடம் இல்லை, தண்ணி இல்லை, எலக்ட்ரிசிட்டி இல்லைன்னு ஒவ்வொரு அறிக்கையாக விடக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறான். இப்போ இந்த தோல்வியெல்லாம் மறைப்பதற்கு என்ன செய்கிறான்னு சொன்னால், ஐநூறு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை ஃப்ளோட் பண்ணியிருக்கான். அது எக்ஸாக இருக்கட்டும், பழைய ட்விட்டர், அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், இங்கெல்லாம் இந்த அக்டோபர் ஏழில் உருவாவுடைய ஏஜென்சிஸ், அதாவது United Nations Relief and Works Agency, அவனு இந்த உணவுப் பொருளை தான் கொடுக்கான். அவனால நேற்று பதினேழு பேரை கொண்டு இருக்கான், இன்றைக்கி பதினாலு பேரை கொலை செய்திருந்தான், இன்றைக்கி ஏழு பேரை கொலை செய்திருக்கான். உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்குறவன். இப்போ உணவுப் பொருட்களை சில வாலண்டியர்ஸும் அந்த போலீஸும், ஆமாம் காசா பகுதியில் உள்ள போலீஸும் வாங்கி கொண்டு கொடுக்குறாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு பார்த்து தேவைப்படக்கூடியவங்க. ஏன்னா உணவுப் பொருட்களை வாங்க வரக்கூடிய இடத்துல என்ன செய்கிறான், துப்பாக்கியால் சுட்டு அழிச்சிடான். அதை புலவர் மாசக்காரர் என்று சொல்லாங்க. அதாவது மாவு வாங்க வந்தவர்களை கூட்டுப்படுகொலை செய்வதுன்னு. அதனால் ஒரு சிஸ்டத்தை எப்படி பண்ணிட்டாங்கன்னா, ஒரு ஆள் வந்து ஒரு ஐம்பது நூறு பேருக்குள்ள இதை எடுத்து கொண்டு போய் அந்த ஏரியாவில் கொடுத்துருது. அப்போ இவன் கொண்டா ஒரு ஆளை தான் கொலை செய்ய முடியும். அப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அவங்கள ஏழு பேரை கொலை செய்கிறாங்க. இப்படி ஒரு மிருகத்தனமான தாக்குதலை எல்லா இடமும் நடத்தி கொண்டு இருக்கிறான். ஆனால் அவனுடைய தோல்வி உலக அரங்கில் வேறொரு விதத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. நேற்று அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்ட்ராட்டஜிக் அஃபேர்ஸ்னுடைய தலைவர் பத்து பேரோட அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அப்போ இங்கே க கிரவுண்டு காலின்னு அர்த்தம். அடுத்தது ஒரு பெரிய அறிக்கை வெளியே வந்திருக்கிறது. அதை வெளியிட்டிருப்பவர்கள் அதாவது வார் ரூம் வெப்சைட்டில் வந்திருக்கு, Immigration Absorption and Diaspora Affairs Committee. அதாவது இஸ்ரேலுக்கு வந்து குடியேறுபவர்கள் அல்லது இஸ்ரேலிருந்து வெளியில் போய் குடியேறுபவர்கள், அப்சார்பன் அவர்களை ஒத்துக்கொள்ளுவது. அடுத்தது டயாஸ்போரா, அவர்கள் நாடோடிகளாக இருந்தார்கள். இந்த டயாஸ்போராங்கிற வார்த்தையை யூதர்களை வைத்துத்தான் உலகத்தில் புழக்கத்தில் வந்தது என்பது டிக்ஷனரி இங்கிலீஷ் லிட்ரேச்சருடைய வரலாறு. அந்த டயாஸ்போரா அஃபேர்ஸ் இப்போ உலகம் முழுவதும் நாடோடிகளாக இருக்கிறார்கள்ல, இவங்களை பற்றி ஒரு அறிக்கை வெளியில வந்திருக்கு. இதுல பட்டவர்தனமா நெதன்யாகு எவ்வளவு பெரிய துரோகத்தை யூதர்களுக்கு செய்து விட்டான் என்பது தெளிவாகிறது. அதுல என்ன சொல்லுதுன்னா, எண்பது பர்சன்ட் அதாவது இஸ்ரேலுக்கு வெளியே ஓடி போனாங்கல்ல, ஓடி அங்கே இங்கே வாழக்கூடிய இஸ்ரவேலர்கள், அதாவது வந்தேரிகளும் போயிருக்காங்க, இந்த ஹெரிடியன் ஆட்களை போயிட்டே இருக்கான். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, எண்பது சதவீதம் நாங்கள் வரமாட்டோம் இஸ்ரேலுக்கு என்று சொல்லியிருக்கிறார்கள். மிக பெரிய தோல்வி இது இஸ்ரேலுக்கு. அவங்க அது அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, despite of the fact that they did not feel safe in their own diaspora land, அவர்கள் in their land of diaspora ஒன்றும் இல்லை. அப்போ அவர்கள் போய் எங்கே குடியிருக்கிறார்களோ அந்த இடங்கள்ல அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அவர்கள் நாங்கள் திரும்ப வரமாட்டேங்கிறோம். எவ்வளோ பெரிய அநியாயத்தை பண்ணியிருக்காடா நீ யூதர்களுக்கு என்பதை நாம் நெதன்யாகுவை பார்த்து கேட்கணும். அடுத்தால எழுபது பர்சன்ட் இஸ்ரேலியர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வாழக்கூடிய இடத்தில் began to hide Jewish symbols, நாங்கள் யூத அடையாளங்களை மறைத்து கொண்டு வாழ்கிறோம். ஏன்னா உலக மக்கள் எல்லாம் எங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, நாங்கள் யூதர்கள்னு தெரிஞ்சா நீங்க நீங்க தானடா இவ்வளோ படுகொலைகளையும் செய்றீங்கன்னு எங்களை போட்டு தள்ளிடுவான். அதனால நாங்கள் எங்களுடைய யூத அடையாளங்களை மறைத்து கொண்டு வாழ்கிறோம். அடுத்தது ஸ்பீக் லெஸ் ஹீப்ரு, நாங்கள் வெளியில ஹீப்ரு மொழியை பேசுவதில்லை, அப்படி பேசினால் மிகவும் குறைவாக பேசுகிறோம். அவாய்ட் கோயிங் ஃபார் என்டர்டைன்மெண்ட், இதெல்லாம் இஸ்ரேலில் இல்லை, காசால இல்லை, நார்தர்ன் இஸ்ரேல்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய பார்டர்ல இல்லை. எங்கே நடக்கு? உலகம் முழுவதும் இவனும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கான் பாருங்க. டயாஸ்போராவா போய், அதாவது நாடோடிகளாக போய் அந்த இடங்கள்ல உள்ள நிலைமையில என்னன்னா, நாங்கள் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எங்கேயுமே போறதில்ல. டப்புன்னு இவன் தான் யூதன்னு தெரிஞ்சா எங்க மேல பாஞ்சிடானோங்கிறதுக்காக. அடுத்தால we are going out for we are not conducting meeting in city centres. சிட்டியில் உள்ள மைய பகுதிகளில் நாங்கள் வந்து என்ன செய்யறதில்ல, மீட்டிங்கள் நடத்துறதில்லை. இது இந்த ஹமாஸ் போராளிகள் அல்லது முப்பத்தி ஒன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பேர் தங்களுடைய உயிரை தந்து என்ன செய்திருக்காங்க? இஸ்ரேலில் உள்ள யூதர்களை மட்டும் இல்லை, அவன் தூக்கம் இல்லாமல் போய் ஆஸ்பத்திரியில் நிற்கிறான், மென்டல் ஆஸ்பத்திரியில் நிற்கிறாங்கிறது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் வாழக்கூடிய யூதர்கள் நிம்மதியை இழந்திருக்கிறார்கள் நெதன்யாகு என்ற ஒரு முட்டாள் செய்த இந்த இந்த வேலைகளால். நாற்பத்தி நாலு பர்சன்ட் டயஸ்போரா என்ன சொன்னா, considering the way of changing their self defence, நாங்கள் எங்களுக்குள்ள தற்காப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்ட வேண்டியது இருக்கிறது. ஆயுதங்களை வாங்குவதை பற்றி ஆலோசிக்கிறோம், கிளப்புகளுக்கு போய் உடற்பயிற்சி செய்வதை பற்றி ஆலோசிக்கிறோம், ஏன்னா உலகமே எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்று கதறி இருக்கிறார்கள். இந்த இதையெல்லாம் முடிச்சுட்டு அந்த chairman of the committee, chairman of the immigration absorption and diaspora affairs committee என்ன சொல்லான்னா, அவன் பேரு எம் கே ஓடட் என்று சொல்கிறார்கள். அவன் சொல்லுகிறான், இஸ்ரேலு இப்போ எங்களையெல்லாம் அங்கே வெளிநாட்டில் உள்ளவங்களை கவனிக்கக்கூடிய தகுதியில் இல்லை. ஆனால் இமிகிரன்ஸ் வந்து, அதாவது வெளிநாட்டில் போய் குடிபெயர்ந்தவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அது கவனிக்க வேண்டும், நீங்கள் அதை கவனிப்பதே இல்லைன்னு. இவ்வளவு நடந்துட்டு இருக்கும்போது ஹவுதீஸ் விடுவாங்களா? ஹூத்திஸ் வந்து என்ன செய்யிருக்காங்க, ஒரு கப்பலை நேற்று அடிச்சிருக்காங்க, ஒரு டேங்கர், ஆயில் டேங்கரை கவுத்துருக்காங்க. அடுத்தது இவன் ஒரு நாலஞ்சு இடத்துல அவங்க இடத்துல அல் மினாங்கிற இடத்துலையும் மற்ற இடத்துலையும் குண்டு போட்டிருக்கான். அதை வாஷிங்டன் போஸ்ட்ல இருந்து அமெரிக்காவினுடைய ஊடகங்களை சொல்லுது, உன்னுடைய தாக்குதலால் எதுவுமே நடக்கலை, கொஞ்சம் அப்பாவிகள் நேற்றும் கொஞ்சம் அப்பாவிகள் இறந்துருக்காங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் யமனுக்குள்ளால இறந்துருக்கிறார்கள், அது புண்ணியப்படலை. அடுத்தல ஈராக்கு நாங்கள் எங்கள் பங்கை செய்வோம்னு சொல்லி பென்குரியன் ஏர்போர்ட்டை வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கியிருக்காங்க. சிரியாவும் ஈராக்கினுடைய ரெசிஸ்டன்ஸும் ஹிஸ்புல்லாவும் இப்போ சேர்ந்துக்கிட்டு சேர்ந்துக்கிட்டு கோலான் ஹைட்ஸாக அடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் பறிபோன கோலான் ஹைட்ஸு இப்பொழுது இஸ்ரேலுக்கு பறி போய் அது மீண்டும் சிரியாவோடு சேரும் என எதிர்பார்க்க முடிகிறது. இதில் இன்னொரு ஷாக்கிங் ரிப்போர்ட் என்னன்னா, அமெரிக்காவில் உள்ள ஒன் தேர்டு செனட்டர்ஸ், ஒன் தேர்டுனா அங்கே ஐம்பத்தி ரெண்டு செனட்டர்னு நினைக்கிறேன், அதில் ஒரு இருபது பேர் என்ன செய்திருக்காங்கன்னா, பத்தொன்பது பேர் என்ற துல்லியமாக கணக்கு சொல்கிறார்கள், பாலஸ்தீன் ஸ்டேட்டுக்கு தீர்மானத்தை போட்டு சட்டத்தை நிறைவேற்றடா தனி இதுக்கு என்ன பிடனை கேட்டிருக்காங்க, நேரே சந்தித்து சொல்லி இருக்கிறார்கள். ஆக அங்கே நம்ம ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் வந்த ஒரு மசோதா, அமெரிக்காவினோட செனட்டில் வரக்கூடிய மசோதா, இது எல்லாமே ஒரு பாலஸ்தீன ஸ்டேட்டை கொடுக்கும் என நம்புகிறோம். இது வந்து நம்ம பாலஸ்தீன் போராளிகள் அமெரிக்காட்டையும் லண்டன்லையும் கேட்கல, கேட்காம கொடுக்குறாங்க. ஏன்னா மீதி பகுதி இஸ்ரேலையாவது காப்பாற்றலாம் என்பதுதான் அவர்களுடைய இது. இந்த உக்கிரமான சண்டை நாலஞ்சு முகாம்களில் ஒரு சின்ன கார்பரேஷன் ஏரியாவுக்குள்ளால் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு இடையே நாங்கள் ரஃபாக்கு போவோம், போய்த்தான் தீர்வோம், உனக்கு பிணந்திங்கும் ஆசையை தீர்த்து கொள்ள ரஃபாவிலே ரெண்டு லட்சம் பேர் இருக்கிறார்கள், ஆனால் போராளிகள் வா பார்த்து கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இப்பொழுது அவர்கள் தெரு தெருவாக இறங்கி உன்னுடைய படையோடு சண்டை போட தொடங்கிவிட்டார்கள். கொரில்லா வார்ஃபயருக்கு, அதாவது கொரில்லா தாக்குதல்களுக்கு தற்காலிக விடை கொடுத்தது போல தெரிகிறது. ஆனால் உனக்கு பூபி டிராப்பும் ஆம்புஷும் நிறையவே நடந்து கொண்டு இருக்கிறது. இது மிகப்பெரிய உக்கிரங்களை அடைகிறது. அது எப்படி வருகிறது என்பதை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். எல்லோரும் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.